கோவை மாவட்டம் வெள்ளலூர் பகுதியில் அமைந்துள்ள புகழ்பெற்ற மிக பழமையான தேனீஸ்வரர் ஆலயத்தில் நேற்று வெள்ளலூர் இலக்கிய மன்றத்தின் சார்பாக வெள்ளநல்லூர் சிவகாம சுந்தரி சமேத தேனீசர் அந்தா அந்தாதி என்னும் நூல் வெளியீட்டு விழாவானது நடைபெற்றது. இந்த நூல் வெளியீட்டு விழாவில் வரவேற்புரை தாமோதரன் அவர்கள், நூலின் முதல் படி பெறுவோர் கனகராஜ் பேரூராட்சி மன்ற உறுப்பினர் பதினொன்றாவது வார்டு மற்றும் நித்யாதேவி மூன்றாவது வார்டு பேரூராட்சி மன்ற உறுப்பினர் மற்றும் V P Nagarajan, V Mariappan, K P Eswaran அவர்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளராக நிலா பாரதி அவர்கள் மற்றும் இந்நிகழ்ச்சி குறித்து ஒரு பாடலை இயக்கி பாடியவர் ஈவே வீரமணி அவர்கள் மற்றும் இந்நூலின் தலைமை வேகோ பாலதண்டாபாணி அவர்கள், நூல் வெளியீட்டு சிறப்புரை கர்னல் முனைவர் முத்துக்குமார் அவர்கள், முன்னிலை ராமநாத குருக்கள் மற்றும் இந்நிகழ்வில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியானது சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் வெள்ளலூர் கஞ்சிகோணம் பாளையத்தை சேர்ந்த இளங்காலை கிராமிய கலைக்குழுவின் ஒயில் கும்மி நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த கலை நிகழ்ச்சியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் கும்மி ஆட்டத்தில் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொடுத்தனர்.
ராமநாதன் குருக்கள் அவர்கள் மேடைக்கு அன்புடன் அழைக்கின்றோம்.